இந்த நேரத்துல ஆண்டவரே, இப்படி ஒரு அன்பான தந்தை தனது ஆளுகையில் இருந்தபோதுதான் இந்த உலகிலே பெருந்தொற்று வந்தது. அந்த நேரத்திலே போப் தனியா பல லட்சக்கணக்கான மக்களை சந்திக்கிற ஒரு திருத்தந்தை தனியாக அவர் எவ்வளவு துன்பப்பட்டிருப்பார். அதற்கு பிறகு அவர் மறைமுக பெருந்தொற்று என்கிற ஒரு சொற்றொடரை பயன்படுத்தியதெல்லாம் உலகை உலுக்கியது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உண்மைதான். திருத்தந்தையனுடைய ஆட்சி காலத்துல ஏறக்குறைய மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் இந்த பெருந்தொற்று நம்ம எல்லாரையும் வதைத்தது. எனக்கும் அந்த பெருந்தொற்று வந்தது, காப்பாற்றப்பட்டதே கடவுளுடைய அருள்தான் என்று சொல்ல வேண்டும். அங்கங்கேயும் கொத்து கொத்தாக மனிதர்கள் மடிந்தார்கள். அந்த சமயங்களிலே திருத்தந்தை ஆற்றிய உரைகள், எழுதிய கடிதங்கள் நம்பிக்கை கொடுத்தன எல்லாருக்கும். உண்மையாகவே திரு அவை எங்கெல்லாம் உதவி செய்ய முடியுமோ, என்னவெல்லாம் செய்ய முடியுமோ, ஜாதி மதத்தை தாண்டி உதவி செய்யுங்கள் என்று கண்ணீர் விட்டு அவர் உதவி செய்ய அழைப்பு விடுத்தார். இன்னொரு பக்கம் தொற்று முடிகின்ற வேளையில எப்ப பார்த்தாலும் ரிட்டர்ன் டு நார்மல்சி என்று சொல்லாதீர்கள், அது போதாது. நார்மல்சி எனும்போது இன்றைக்கு நீங்கள் சொன்னது போல மறைவான பெருந்தொற்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா? பசி கொடுமை, அது மறைவான பெருந்தொற்று. அநியாயம், அது மறைவான பெருந்தொற்று. ஈக்குவாலிட்டி இல்லாமல் இருப்பது, அது மறைவான பெருந்தொற்று. எந்த ஒரு சமூகத்தில் யாரும் பசியாய் இல்லையோ, யார் வஞ்சிக்கப்படவில்லையோ, அப்போதுதான் அது நார்மல், சாதாரண நிலை, சுமூக நிலை என்று சொல்லுகிறாரே பாருங்க.